யாழ் நகைக்கடையில் பல லட்சம் ரூபாவை கொள்ளையடித்த கும்பல் கைது. இளங்குமரன் ராமநாதனிடையே கடுமையான வாய்த்தர்க்கம், வைரலாகும் காணொலி. anura ஆட்சியிலும் தொடரும் காணி அபகரிப்பு, சாணக்கியன் காட்டம். திலீபனின் நினைவூர்தி தாக்குதல், வாக்குமூலத்திற்காக CID விடுத்துள்ள அழைப்பு. anura அரசிற்கு சவால், ரணில் தலைமையில் உருவாகப் போகும் மாற்று நாடாளுமன்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடையில் நூதனமான முறையில் பணத்தை அபகரித்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி 5 லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை காவல்துறை பொறுப்பதிகாரி கலும் பண்டார தலைமையிலான குழுவினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த செயலுக்கு உடந்தையாக இருந்த வேன் சாரதி உள்ளிட்ட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 2 சந்தேக நபர்களை தேடி யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றதாக குறிப்பிடப்படுகின்றது. அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகை கடையொன்றுக்கு சென்ற குழுவொன்று காவல்துறை புலனாய்வு பிரிவு என தெரிவித்து 30 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தனர். இதனடிப்படையில் சுன்னாகம் பகுதியில் நேற்றைய தினம் கைதான பிரதான சந்தேக நபரை இன்று யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை கண்டியில் இன்று கைதான மூவரையும் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வந்து விசாரணைகளுக்கு பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜனின் தந்தையாரான ராமநாதனுடன் காணிப்பணக்கு தொடர்பில் சில நாட்களுக்கு முன்னர் முரண்பட்டுக் கொள்ளும் காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இந்த காணொலியில் இளங்குமரன் தெரிவித்ததாவது: உங்களுடைய அரசியல் பலத்தை இங்கே காட்ட வேண்டாம், மக்களுக்காக தான் அரசியல் உள்ளது. இப்படித்தான் எல்லா இடங்களிலும் காணிகளை சுவீகரித்துக் கொள்கின்றீர்கள். இங்கு ஊழலும் லஞ்சமும் தான் மலிந்து போயுள்ளது என தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்படும் நிலையில் இந்த விடயம் குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் நீதிமன்ற வழக்கு விசாரணையில் உள்ள ஆதன உரித்து விடயம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் தேவையற்ற அவதூறு பரப்புரைகளை மேற்கொள்வதற்காக குறிப்பிட்டு யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
anura அரசாங்கத்திலும் தொடர்ந்து காணி அபகரிப்புகள் நடைபெற்ற வண்ணமே உள்ளதென மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கெவிலியா மடுவில் மேய்ச்சல் தரை காணிகளில் முன்னெடுக்கப்படும் அத்துமீறிய பயிர்ச்செய்கை மற்றும் குடியேற்றங்கள் தொடர்பில் ஆராயும் வகையில் சாணக்கியன் தலைமையில் களவிஜயம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் tamil விடுதலை போராட்டத்திற்காக உண்ணாவிரத போராட்டத்தில் தனது உயிரை தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனுக்காக மேற்கொள்ளப்பட்ட நினைவு ஊர்தி பயணம் தொடர்பில் வாக்குமூலம் பெற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கட்சியின் சட்டத்தரணி நடராஜா காண்டீபன் CIDக்கு அழைக்கப்பட்டுள்ளார். 2023 தியாக தீபம் திலீபனின் 36வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்ட ஊர்தி திருகோணமலையில் கிழக்கில் சிங்கள குண்டர்கள் குழுவால் தாக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் சட்டத்தரணி நடராஜா காண்டீபன் ஆகியோரும் இந்த தாக்குதலில் காயமடைந்தனர். இதேவேளை தியாகதீபம் திலீபனின் திருவுருவப் படத்தை தாக்கி சேதப்படுத்திய காட்சிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டவர்கள் மீது தாக்குதல் நடாத்திய காட்சிகளும் ஊடகங்களில் காணொலியாக வெளியாகியது. இந்த நிலையில் ஜனவரி 16, 2025 அன்று பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் குற்ற புலனாய்வு பிரிவு வெள்ளவத்தை காவல் நிலையத்திற்கு ஜனவரி 21, 2025 அன்று காலை 9 மணிக்கு திலீபன் நினைவூர்தி தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவது அவசியம் என்று தெரிவித்துள்ளது. மேற்படி காவல்துறை பிரிவில் வசிக்கும் நடராஜா காண்டீபன் கொழும்பு 1 பழைய காவல் தலைமையக கட்டடத்தில் அமைந்துள்ள பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் மாற்று நாடாளுமன்றத்தை நிறுவுவதற்கான முன்மொழிவு தொடர்பான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதன்படி முன்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய ஆனால் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் இந்த மாற்று நாடாளுமன்றத்திற்கு அழைக்கப்படுவார்கள். சுமார் 450 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் இத்தகைய அழைப்பிதழ்களை பெற தகுதியுடையவர்கள். ஆனால் அவர்களில் 225 பேர் மட்டுமே மாற்று நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மாற்று நாடாளுமன்றமும் மாதத்தின் 8வது நாளில் நாடாளுமன்றம் கூடும்போது கூடும் அரசாங்கத்தில் உள்ள அமைச்சகங்களின் எண்ணிக்கைக்கு சமமான அமைச்சர்களை கொண்ட நிழல் அமைச்சரவையும் மாற்று நாடாளுமன்றத்தின் மூத்த உறுப்பினர்களிடமிருந்து நியமிக்கப்படும். அவர்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாற்று நாடாளுமன்றத்தின் சபாநாயகர், அவைத்தலைவர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மூத்த எம்பிக்களை நியமிப்பதே இதன் நோக்கமாகும். இது தவிர தற்போது நாடாளுமன்றத்தில் செயற்பட்டு வரும் பொது நிறுவனங்கள் குழு மற்றும் கணக்குகள் குழு உள்ளிட்ட பல குழுக்களும் நிறுவப்படும் என அறியப்படுகிறது. இந்த மாற்று நாடாளுமன்றத்திற்கு முன்னாள் ஜனாதிபதிகளும் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்படுவார்கள் என்றும் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மூத்த அரசு தலைவர்களும் இலங்கையின் மாற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்ற வாய்ப்பு வழங்கப்படும் எனவும் மேலும் தெரிய வருகிறது. ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு புதிய காவல்துறை உத்தியோகத்தர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் புதிதாக 9,000 காவல்துறை உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது பணியிலுள்ள காவல்துறையினரின் எண்ணிக்கை சுமார் 75,000 நெருங்கியுள்ளது. இந்த அதிகாரிகள் போக்குவரத்து கட்டுப்பாடு, குற்றம் மற்றும் போதைப்பொருள் கட்டுப்பாடு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதன்படி தற்போதைய காவல்துறை அதிகாரிகளின் எண்ணிக்கை அந்த பணிகளை செய்ய போதுமானதாக இல்லாததால் புதிய காவல்துறை அதிகாரிகளை நியமிக்க முடிவு செய்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறை தெரிவித்துள்ளது.